என்ன சாமி அது? ரசினே.
இது என்னது?
என்னது அது? சொல்லிருங்க, அது என்னன்னு சொல்லிருங்க.
பானிபூரி.
பானிபூரி எங்க காட்டு, இங்கே பார்த்து சொல்லு.
பானிபூரி.
பானிபூரியா?
செம டேஸ்ட்.
நல்லா இருக்குதா?
சூப்பர்.
அக்காளுக்கு?
எங்க இருக்குது?
எங்கே இருக்குது?
அப்பா ஒன்று தான் இருந்துச்சு. இன்னொன்று ஏன் வாங்கினு கேளு.
இன்னொன்னா? இன்னொன்று காசு இல்லையே. சரி, நீ அதுலேயே கொஞ்சம் அக்காவுக்கு வச்சிரு, சாம்பார் ஊற்ற போகுது. அதுலேயே கொஞ்சம் வச்சிருங்க, அக்கா வந்து சாப்பிட்டுக்குவா. ஆ.
சாப்பிட்டு போ, டக்குன்னு போறியா போலியா?
அக்கா வருவாப்பா. அக்கா வந்தானே ஸ்கூல் போயிட்டு வந்தானே அழுவல்ல. ஏ சாமி, அக்கா வரல இன்னும்? சரி, பாய். பாய் பாய். என்னப்பா? அக்கா வந்துட்டா, வேன் வருது.
ஏய், எப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது கொடுத்தாங்களா?
வாப்பா. ஏப்பா?
எப்படி ஏசுவாங்க? நைட்ல ஒட்டி கொடுத்தது நாங்க, ஏசுவாங்களா உனக்கு?
ம், காமிச்சிட்டிங்களா மிஸ்ஸுக்கிட்ட எல்லாம் ஸ்டிக்கர்லாம் காமிச்சிட்டிங்களா? வீட்டுக்கு போ, எங்கே வரேங்க? வீட்டுக்கு போங்க. ஆ, நட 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 நட. ஆ, நட போகலாம், நட போகலாம். என்ன சொல்லி கொடுத்தாங்க இன்னைக்கு மயிலம்மா? ஆ, போலாமா? பார் தம்பி பார், பானிபூரி வச்சுன்னுக்குறான். போ, நீ சாப்பிடு போ. போ, ஓடு ஓடு, சீக்கிரம் போ, சாப்பிடு போ. போ போ, டக்குன்னு வழி சாப்பிடு போ, அவன் வரத்துக்கு முன்னாடி போ.
அவரு போயிரு.
அக்கா கொடுத்துருப்பா கொஞ்சம். ஆ, இது.
எனக்கே தர மாட்டேங்கிறா. நீ ரெண்டு வாங்கினா வேண்டித்தானே?
ஏய் ஏய், இந்திரா, அக்காளுக்கு கொடு. பாவம்.